கடனில் சிக்கி கண்ணதாசன் அவர்களுடைய வீடு ஜப்தி. கவிஞர் கண்ணதாசனுடைய சோகமான நிகழ்வுகளை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரையுலகில் காலத்தால் அழிக்க முடியாத அர்த்தமுள்ள பல பாடல்களை எழுதியவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். சோகம், கண்ணீர், தத்துவம், காதல், விரக்தி, நம்பிக்கை அப்படின்னு எல்லாவற்றையும் தனது பாடலில் சொன்னவர் தான் கண்ணதாசன். சாமானியர்களால் புரிந்து கொள்ள முடியாத இலக்கியங்களையும் தனது எளிமையான வார்த்தைகள் மூலம் பாடல்ல சொல்லிடுவாரு. பாடலாசிரியராக இருந்தவரை அவர் நிம்மதியா இருந்தாரு. எப்ப சினிமா தயாரிப்புல இறங்கினாரோ அப்பவே அவருக்கு பிரச்சனை துவங்கியது. படம் தயாரிக்க கடன் பெற்று படம் தோல்வி அடைந்து கடன்ல சிக்கினாரு. அதே போல திரையுலகத்துல சிலருக்கு உதவ நினைச்சு அவர்கள் பெற்ற கடனுக்கு ஜாமீன் போட்டாரு. ஆனா அவங்க கம்பி நீட்டி விட அந்த கடனையும் இவரே சுமக்க வேண்டிய நிலை வந்துச்சு. இந்த சோகம், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், கண்ணீர் என எல்லாவற்றையும் தனது பாடல்ல இறக்கி வச்சார் கண்ணதாசன் அவர்கள். அப்படி ஒரு சூழல்ல அவர் எழுதிய ஒரு பாடலை தான் இங்க பார்க்க போறோம். பீம்சிங் இயக்கத்துல சிவாஜி நடித்த பாவ மன்னிப்பு படத்திற்காக ஒரு பாடலை எழுத கண்ணதாசன் போனாரு. சந்தோஷம் மற்றும் மனதில் இருக்கும் துக்கம் என இரண்டையுமே வெளியே காட்டிக்கொள்ள முடியாமல் தவிக்கும் மனநிலையில் இருக்கும் கதாநாயகன் பாடும் பாடல் என சொல்லப்பட்டுச்சு. கவிஞரும் பாடல் எழுத தயாரானாரு. அப்போ அவர் பட்ட கடனுக்காக அவரோட வீட்டை ஜப்தி செய்ய வங்கி அதிகாரிகள் அவரோட வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற செய்தி தொலைபேசி மூலம் அவருக்கு சொல்லப்பட்டது. இதை கேட்டு மனமுடைஞ்சு போனாலும் அங்கிருந்தவங்க கிட்ட அதை காட்டிக்கொள்ளாம பாடலை எழுதினாரு. சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கிறேன் அப்படின்ற பல்லவி எழுதினாரு. அந்த பாடல் சரணத்துல அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லும்படி, காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன் அப்படின்னு எழுதினாரு. பாடலை எழுதி கொடுத்துட்டு பதட்டத்துடன் அங்கிருந்து வெளியேறினார். எல்லோருக்கும் இதற்கான காரணம் புரியலை. இதில் MSV மட்டும் காரை எடுத்துட்டு கண்ணதாசன் வீட்டுக்கு சென்று பார்த்தபோதுதான் அவருக்கு உண்மை புரிந்தது. என்ன கவிஞரே, இப்படி ஒரு சூழ்நிலையா பாட்டு எழுத வந்தீங்க என வருத்தப்பட, அதற்கு கண்ணதாசன் சிரித்து கொண்டே, விசு, கூட்டத்தில் இருக்கும்போது சிரிக்க வேண்டும், தனிமையில் மட்டுமே அழ வேண்டும், கூட்டத்தில் அழுதால் நடிப்பு என சொல்வார்கள், தனியாக சிரித்தால் பைத்தியம் என சொல்வார்கள் அப்படின்னு ஒரு தத்துவம் சொன்னாராம். ஸோ இவ்வளோ கஷ்டங்களை மீறி கவிஞர் கண்ணதாசன் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் எழுத போயிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.